biggboss நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு நம்ம டிவியில் ஆட் வந்துட்டாலே போதுங்க, எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்ற அளவுக்கு நம்ம vijaytv பக்கமே தான் இருப்போம். சீரியலை பார்க்குறதையே நம்ம மறந்துடுவோம். அந்த நூறு நாட்களில் biggboss நிகழ்ச்சி பார்க்கும்போது ரொம்பவே விறுவிறுப்பாகவும் ரொம்பவே என்டர்டெயின்மெண்ட்டாகவும் ரொம்பவே சூப்பராகவும் போயிட்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் biggboss நிகழ்ச்சி. ஆனால் இந்த சீசன் ரொம்பவே டல் அடித்த மாதிரி தான் இருக்குது. மற்ற சீசன் ஏழு சீசன்களை காட்டிலுமே இந்த எட்டாவது சீசன் ரொம்பவே டல் அடித்த மாதிரி தாங்க இருக்குது. அறுபதுக்கு மேலே நாள் ஆகிட்டாலுமே இன்னுமே biggboss நிகழ்ச்சி கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லைங்க, ரொம்பவே சுவாரஸ்யம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. அந்த வகையில் விஜய் சேதுபதியோட பேச்சு தான் தற்பொழுது biggboss நிகழ்ச்சி போகிறதுக்கு கொஞ்சம் காரணமாகவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். இப்போ வரைக்குமே அதில் இருக்க கண்டஸ்டண்ட்டோட விளையாடுற விதமே வெளியே நமக்கு தெரியாமலே தான் இருக்குது. ஒரு சில நிகழ்ச்சிகள் அதில் பார்க்கறதுக்கு நல்ல விதமாக இருந்தாலுமே இன்னுமே இதில் சுவாரஸ்யம் கம்மியாக தாங்க போயிட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரமும் டபுள் எவிக்ஷன்ஸ் நாமினேஷனில் சிக்கியிருக்காங்க ரெண்டு பேர். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்குலின் தாங்க. தந்திரவாதி என சொல்லி ஜாக்குலினை நாமினேட் செய்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் soundarya, இம்சை ராணி மற்றும் புஷ்வானம் என சொல்லி நாமினேட் செய்துள்ளனர். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம vjvisshal தாங்க. விஷால் சகுனி என கூறி நாமினேட் செய்துள்ளார். அடுத்தது தர்ஷிகா. தர்ஷிகா ஒரு விஷப்பாம்புன்னு சொல்லி நாமினேட் செஞ்சிருக்காங்க. அடுத்தது சத்யா. சத்யா ஒரு பயந்தாங்கோலி என சொல்லி அவரை நாமினேட் செஞ்சிருக்காங்க. அடுத்தது நம்ம பவித்ரா. பவித்ரா ஒரு விஷ பாட்டில்னு சொல்லி நாமினேட் செஞ்சிருக்காங்க. ஆல்ரெடி விஷ பாட்டில்ன்ற நேமை முன்னாடி biggboss சீசன்ல கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்தது arun. arun ஒரு காரியவாதி என சொல்லி நாமினேட் செஞ்சிருக்காங்க. அடுத்தது ansitha, சண்டைக்காரி என கூறி அன்ஷிதாவை நாமினேட் செஞ்சிருக்காங்க. அடுத்தது ரயான். கூட்டத்தில் ஒருவனாக இருக்கும் ரயானும் இந்த வாரம் நாமினேட் ஆகியுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.